இன்னைக்கு உலக நாட்டுல இருக்கிற அத்தனை பேருமே இன்னைக்கு ஜல்லிக்கட்டை பத்தி இன்னைக்கு அங்கங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. உலக நாட்டில் இருக்கிற தமிழ் உணர்வாளர்கள் அத்தனை பேருமே நான் உங்களை கைகூ கைகூப்பி வேண்டி கேட்கிறேன். இந்த சென்னையில் இருக்க ஐடி கம்பெனிக்காரவங்க, ஐடில வேலை பார்க்கறவங்க, பெரிய பெரிய மில்ஸ் எல்லாம் வேலை பார்க்கறவங்க, நம்ம தமிழ் மன தமிழ் இனத்துக்காக இன்னைக்கு போராடிக்கிறோம், தமிழ் பாரம்பரியத்துக்காக போராடிட்டு இருக்கோம். அவங்க அத்தனை பேருமே நீங்க வந்து அங்கங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்துங்க. இது மிகப்பெரிய போராட்டமா வெடிக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம தமிழன் யாரு அப்படின்னு சொல்லி உலகம் பூரா பறைசாட்டணும். இன்னைக்கு கைது பண்ணிருக்கிற அத்தனை வந்து பள்ளி மாணவர்கள் மாணவர்கள் இன்னைக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் உள்ள போயிருக்காங்க. அவங்கள எந்த நிபந்தனை இல்லாம அவங்கள உடனடியாக வெளியே விடணும். வந்து வெளியே விடலன்னா பெரிய கொந்தளிப்பு நடக்கும். தமிழனா எங்க போனா அடிக்கிறீங்களாடா? கேரளா போனா அடிக்கிறான், கர்நாடகா போனா அடிக்கிறான், ஆந்திரா போனா அடிக்கிறான், ஒய்யால இலங்கை போனா அடிக்கிறான், உலக நாடு பூரா அடிச்சுக்கிட்டு. நாங்க என்ன சும்மா தாய் தகப்பெல்லாம் பிறந்து அனாதை நாங்க வந்து மனுஷங்களா? நாங்க அந்த காலத்திலேயே தமிழ் தமிழ் பாரம்பரியம் தான் முதல் தோணுனது. நீ வந்து எங்ககிட்ட வந்து நீ ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாதுன்னு சொல்லுது யாரா நீ? எங்க இருக்கிற வந்த நீ? இந்த பீட்டா கம்பெனிக்காரன் தேவடியா யார் அவன்? எங்களை வந்து ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உன் ஊர்ல போய் சட்டி தர மாட்டேன், எங்க ஊர்ல சட்டி நிறைய இருக்காங்க எங்க நாட்டுல. நீ என்ன மஸ்து இங்க வந்து சட்டி தர மாட்டாங்க கொய்யால. நீ வந்து தயவு சொல்ல தமிழ் உணர்வு உணர்வாளர்கள் தமிழ்நாட்டுல பிறந்தவனா இருந்தா கண்டிப்பா அங்கங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம். இன்னைக்கு அஞ்சாறு தினங்களாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கொந்தளிச்சுக்கு இருக்கான் மாணவர்களும் பொதுமக்களும். இன்னைக்கு பெண்கள் கூட வீட்டுல உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து இருக்க பெண்கள் இன்னைக்கு நடுத்தருவுல போராடிக்குவாங்க. அவங்க உணர்வை கொஞ்சமா இந்த மோடி அரசாங்கம் பேடித்தனமான அரசியல் பண்ணாம உடனடியாக ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு உத்தரவு போட்டு நீ கைது பண்ண அத்தனை பேரையும் நீங்க வெளியே விடணும். இல்ல மோடி அடுத்த வருஷம் நீ அடுத்த பீரியட்ல நீ வர முடியாது, எங்க இருக்கிறதே உனக்கு தெரியாது, கருப்பு அடிச்சுருவாங்க உன்னை கண்டிப்பா வந்து. இது முக்காலும் சத்தியம் உண்மை. அது வந்து அதனால மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு வீதிக்கு வாங்க பாப்போம். எவனம் தான் பாப்போம், நம்ம பார்க்காத எதுவுமே கிடையாது. நம்ம பாரம்பரியத்தை பறிக்க பாத்துட்டு இருக்காங்க. இவன் யாரு நம்ம பாரம்பரியத்தை பறிக்க? நம்ம இதை நடத்தலையே. நம்ம முன்னோர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது தோன்றினது ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டை நீ எப்படி என்னை வந்து தடுக்க முடியும்? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் உண்டு, ஒவ்வொரு நடைமுறை உண்டு. அப்ப எல்லா மாநிலத்தையும் நீ பிடிக்கிற, எல்லா மாநிலத்திலும் அவருடைய கல்ச்சரை எடுத்துரு நீ. அப்ப எங்கிட்ட வா. தமிழ் திருநாள லீவே இல்லைன்னு சொல்லி மோடி பேடி அரசே அப்பயே தெரியும்டா நீங்க பண்ற ஒவ்வொரு வேலையும் யாரு யாருனால பண்றீங்கன்னு. அதனால நான் சொல்றோம், தமிழ்நாடு கொந்தளிச்சுக்கு இருக்கு. இந்த கொந்தளிப்ப கொதிச்சுக்கு இருக்கு. புயலா கிளம்பி சுனாமி மாதிரி கிளம்பிருச்சு. இதை அம அமர்த்தணும்னு சொன்னா மோடி அரசு உடனடியாக ஜல்லிக்கட்டை நடத்த உத்தரவு போட்டு கைது கைது பண்ண அத்தனை என்னுடைய தமிழ் சிங்கங்கள் அத்தனை பாத்தையும் உடனடியாக எந்த நிபந்தனையிலும் நீ வெளியேற்றணும்.
வெளியேற்றினா உனக்கு நல்லது, இல்லை என்றால் உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது. இந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர், அவர்லாம் நீ எல்லாம் போயிரியா, வேட்டியில அவுத்து போட்டு அமன குண்டியா போயிருந்தீங்களா, நீ எல்லாம் அதுக்கு வேட்டி கட்டுற, உனக்கு அதுக்கு வேட்டி. நீ இந்த ரெண்டு வருடமாக சொல்லி சொல்லி எங்களை வந்து ஏமாத்தி வாயில பழத்தை வச்சு ஏமாத்தி விட்டே வந்து ஜல்லிக்கட்டு இப்ப நடக்கும் அப்ப நடக்கும். நீ எல்லாம் ஏன் வேட்டி கட்டிருக்க? தமிழனுடைய பாரம்பரிய வேட்டியை நீ அவுத்து போட்டு போயா முண்டா கட்ட அமன கட்ட எல்லாம் வந்து. இந்த தமிழிசை சவுந்தரராசனா, தமிழிசை சவுந்தரராசன், நீ எந்த ஊர்லம்மா பிறந்த? நீ அம்மா ஏமா கரும்பணிக்கு பிறந்த, கரும் சித்தானைக்கு பிறந்த எல்லாம் வந்து பொய்யால நீ எல்லாம் ஓடிரு. தமிழ் உணர்வுள்ள ஒவ்வொரு தமிழனும் பிஜேபிக்கு முழுக்க போட்டுட்டு நீங்க எல்லாம் வந்திருக்கப்பா. பிஜேபியே வேணாப்பா நமக்கு, அவன் வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சோம். இப்ப நம்மளை போய் அடிமைப்படுத்துறான். நம்ம உணர்வுகள்லாம் நம்ம கொதிக்குது. எனக்கெல்லாம் வெறும் வேற மாதிரி பண்ணுவோம், கடிச்சு கொதம்பிடுவோம். நாங்க அவ்வளவு வெறியோட உட்காந்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய வெறித்தனமா நின்றுட்டு இருக்கான். எங்களை வந்து போலீஸ்காரங்க எல்லாம் வந்து அவங்களும் தமிழ்நாட்டுல பிறந்தவங்க, அவங்களும் இந்த காக்கி சட்டை போட்டுருக்கிறதுக்காக உணர்வுள்ள பேசாம இருக்காங்க. மேலிடத்துக்கு மேலிட உத்தரவுக்கு தலை வணங்கி உட்கார்ந்துருக்காங்க. சில போலீஸ் அதிகாரிகள் பேசினேன், அவங்களும் அப்படியே வருத்தம் தெரிவிக்கிறாங்க, மிகப்பெரிய வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அவங்களும் எங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு சில அதிகாரிகள் எங்களுக்கு முழு சப்போர்ட் வழங்கியிருக்காங்க. என்ன பண்றது, அவங்க அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதனால அவங்க இந்த காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால சில நடவடிக்கைகள் எடுத்துருக்காங்க. அதனால தமிழ்நாடு பூரா கொந்தளிச்சு இருக்கு. போலீஸ் அதிகாரிகள் யாருமே வந்து எங்களுடைய தமிழ் உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா இருந்தால்